நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, மார்கழி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது. அடியனுடைய உபாசனை தேவதை, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் வாராகியின் வசமானது. நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி. எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு, வெறும் பாவத்தையே பண்ணாத. ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம் பண்ணி கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ, அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க, முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது. மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது, புண்ணியமான மாதம். அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அற்புதமான நாள். ஜனவரி மாதம், இந்த மார்கழி கடைசியில் வருது, 28 தேதிக்கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது. அதே போல் ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய, நர்த்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், அதுவும் மார்கழி கடைசி 29 தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம். அது அற்புதமான புண்ணியம். அதே போல் ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்றைய தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி. அப்போ பேர் தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த கர்மாக்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 16ஆம் தேதி முதல் மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி 11ஆம் தேதி வரலும் கிரகமாலிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது. என்ன சாமி கிரகமாலிகா யோகம்னா, வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது. துலாம் விருச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை 5 பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான், கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார். அதோடு கூட கன்னியில் கேது, புதன் பகவான் விருச்சகத்திலும், சுக்கிர பகவான் மகரத்திலும், சூரியன் தனுசு ராசியிலும், சனி கும்பம், மீனத்திலே ராகு. அப்போ முதல் 15 நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு. யாரெல்லாம் இந்த முதல் 15 நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ, காலம்பரம் 4 மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, தீபம் போடுறீங்களோ, யார் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கிரக அமைப்பு அப்படி இருக்கு, நான் சொல்லலைங்க. இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள், இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஜோதிட ரகசியங்கள். நான் என்ன சாமி பண்ணணும், வெற்றி பெறணுமே, நான் ஜெயிக்கணுமே, நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி, என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் 11 நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார். ஒரே 1% உங்கள் வாழ்க்கை மாறும். மாறலன்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. சரி வாருங்கள் நண்பர்களே, இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு 3வது வீட்டில் தனுசு ராசியில் அமைந்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, மகரத்தில் அமைந்திருக்கிறார். சாரி, மகரத்தில் அமைந்திருக்கிறார். ராசிக்கு 4வது வீட்டில் இருக்கார். அதே போல் இன்னும் சற்று ஒரு மார்கழி 10 தேதி 12 தேதிக்குள்ள 5ஆம் பாவமாகிய எங்கே போகிறாருங்க, மேலே போயிடுறார், கும்பத்துக்கு சென்று விடுகிறார். அப்போது துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் 4 மற்றும் 5ஆம் பாவத்தில் அமைகிறார். 4ஆம் பாவங்கிறதே சிறப்புங்க. ராசிநாதன் ராசிக்குடையவன் 4ல் இருந்தால் அற்புதம். அவன் கடைசி வரலும் பணங்காசுக்கு கஷ்டப்பட மாட்டான், தொழிலுக்கு கஷ்டப்பட மாட்டான், வருமானத்துக்கு கஷ்டப்பட மாட்டான். என்றைக்கும் பணங்காசு கையில் இருக்கும், நல்லபடியாக இருப்பான்னு அர்த்தம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் அவன் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். மிடில் ஏஜ், ஃப்ரண்ட் ஏஜாக சொல்லக்கூடிய ஒரு வாலிப பருவம் வரலும் பால்ய வயசுலேருந்து சிறு வயசுலேருந்து ஒரு 30 33 வயசுலையும் கஷ்டப்படுவான். அப்புறம் சிறப்பாயிடுவான்.
அதே போல் அஞ்சாம் பாவத்தில் சாமி போயிட்டாருன்னு சொன்னாக்கா, ராசிநாதன் இருந்தாருன்னு சொன்னாக்கா வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அவன் மாட்டம் ஏதோ ஒரு எங்கேயோ போவான், எங்கேயோ பிழைப்பான். அன்னன்னைக்கு ஏதோ ஒரு 10 ரூபா 100 ரூபா சம்பாதிச்சுட்டு வருவான். இன்றைக்கி 1000 ரூபா வந்தது, இன்றைக்கி 1500 ரூபா வந்தது. கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் இன்றைக்கி 2 லட்ச ரூபா வந்தது, நாளைக்கு ஒரு 3 ரூபா வரும். அப்போது அஞ்சாம் பாவத்தில் ராசிநாதன் இருக்கின்ற பொழுது சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் அன்னன்னைக்கு பொழப்பு ஓடும், நிம்மதி இருக்கும், கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக ஜீவனம் நடத்துவதற்கு தேவையான வருமானம் வந்து சேரும். இப்போது இமீடியட்டாக காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஒரு துலாம் ராசி அன்பர்கள் இருக்காங்க. சாமி உடனே என்னை காப்பாற்றுறோம், இன்னும் ஒரு வாரம் தான் சாமி இருக்குன்னு, ஒரு 4 நாள் தான் இருக்குது ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு இருக்கேன், இன்னும் ஒரு மாதம் திருப்பி கொடுக்கணும், அல்லது இத்தனை நாளுக்குள்ளே நம்ம இவ்வளோ பணம் கட்டணும், அல்லது வேறு ஏதேனும் சம்திங் ஒரு ஆரோக்கியமான பிரச்சனைகளாக இருக்கலாம், உடல்நிலை, நாளைக்கு ஆப்ரேஷன் வச்சுருக்காங்க சாமி, என்ன பண்ணுறது, பண்ணிக்கலாமா வேணாமா, பயமாக இருக்குது. இந்த மாதிரி உடனே தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வேலையாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், மனசு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அறிவு சார்ந்ததாக இருக்கலாம், மெயினாக ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம். அப்போ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமாக இந்த மார்கழி 12 தேதியிலிருந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனை விலகும், கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. எப்படி சாமி அந்த பிரச்சனை நீண்ட நாள் பிரச்சனையாச்சே, ஒருத்தருக்கு ஒரு கேன்சர் இருக்குது அப்படி வச்சுப்போம். துலாம் ராசி ஒருத்தருக்கு கேன்சர் இருக்குது, அவங்களுக்கு அந்த தெரப்பி, கரண்ட்டை வைக்கக்கூடிய அந்த தெரப்பி, அந்த சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால் வரல கொஞ்சம் நெருங்கி வந்துட்டாங்க. அன்றைக்கி தானே அவங்களுக்கு சொல்ல முடியுங்க, இது கண்டினியூ ஆகுமா ஆகாதான்னு அன்றைக்கி தாங்க சொல்ல முடியும். சார் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சிறு வயசு பையன், ஒரு ஒபிசிட்டி ப்ராப்ளம், ஒவ்வாமை, அவன் ஏதோ சாப்பிட்டான், ஃபுட் பாய்சன் எடுத்துட்டு போய் சேர்த்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆஸ்பத்திரியில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அந்த ஸ்கேன் எடுக்கணும், ரொம்ப 3 நாள் ஐசியூவில் வச்சு அவனுக்கு ஒரு 1 லட்ச ரூபா பில்லை போட்டு, அப்புறம் ஒரு பயாப்சி எடுத்து இந்த குடும்பமே உட்காந்து அழுதுன்னு இருக்கு. சாமி நல்லா நீங்கள் கூட பார்த்தீங்களா சாமி, அன்றைக்கி கூட கோவிலுக்கு வந்துட்டு போய் நானே என்னம்மா ஆச்சுன்னா இதுதான், ஐசியூவில் இருக்கான். ஒரு பயாப்சி எடுத்து அது வந்து அப்படியே டென்ஷன் ஆகிட்டாங்க. ரிப்போர்ட் வந்தால் தான் சொல்ல முடியும், வேறு எதுவுமே சொல்ல முடியாது. குடும்பமே உட்காந்து அழுதுட்டுருக்கு, என் பையனுக்கு இப்படி ஆச்சே. நான் சொன்னேன், தைரியமாக இருங்கம்மா, பையனுக்கு ஒன்றுமே ஆகாது, அவன் ஆரோக்கியமாக இருப்பான், அவன் சந்தோஷமாக இருப்பான், அவன் நிம்மதியாக இருப்பான். வாராகி எதுக்குமா இருக்கா, அப்புறம் அம்பாள் எதுக்குமா இருக்கா, தெய்வம் எதுக்குமா இருக்குது, தைரியமாக இருங்க. என்ன 2 நாள் போச்சு. வெத்தலை பாக்கு பழத்தோடு வராங்க, சாமி உங்கள் வார்த்தை பழிச்சுது, இவன் பேஷண்ட்டே இல்லை, நார்மல் பர்சன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, பயாப்சிலாம் ஒன்றுமே இல்லையா சாமி, ரொம்ப சந்தோஷம், அம்பாள்கிட்ட வைங்க. புரியுதா? அப்போது துலாம் ராசி அன்பர்களே, உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய பிரச்சனை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணி என்னை காப்பாற்றுங்க சாமி. வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணிகிட்டு இருக்காங்க, செய்யாத குற்றங்கள் அவரை தூக்கி உள்ளே போடுற நேரம் நம்மக்கிட்ட வந்தாங்க, வாராகிட்ட வந்தாங்க. அப்படியே அவங்கள காப்பாற்றி இன்னொரு வேலை கொண்டு போய் சேர்த்து விட்டோம். நிறைய அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு. அப்போ அதை போல் துலாம் ராசி அன்பர்களே, கடைசி கட்டத்தில் இருக்கீங்க, காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் இடத்தில் நீங்கள் இருப்பவர் இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் அந்த கஷ்டங்களெல்லாம் விலகி காப்பாற்றப்படுவீர்கள். அது வம்பு வழக்காக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்கிட்ட வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், குறிப்பாக குடும்பம் சம்பந்தப்பட்டது, இடம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம். அதே சமயத்தில் சிறை தண்டனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். சார், சினிமா துறையை சார்ந்தவர்கள் துலாம் ராசியில் போய் தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சினிமா துறை பிரபலமானவர்கள், அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப்பில் நல்ல உயர்ந்த பதவியில் உயர்ந்த பொசிஷனில் இருப்பாங்க, நல்ல அரசியலில் ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பாங்க, அல்லது உத்தியோகத்தில் ஒரு ஹையர் ரேங்க்கில், உத்தியோகத்தில் ப்ரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ ஒரு ஹையர் பொசிஷனில் அவங்க இருப்பாங்க. அப்போ தொழில் செய்யக்கூடிய இடங்களில், வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில், வேலை செய்யக்கூடிய இடங்களில், இன்னும் ஏனைய இடங்களிலே ஏதேனும் பிரச்சனைகளில் இருப்பீர்களே ஆனால் துலாம் ராசி அன்பர்களே, இந்த மார்கழி 12 தேதிக்கு பிறகு சுக்கிரன் 5வது வீட்டுக்கு போனதிலிருந்து நல்ல சௌபாகிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். சார், இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கே, அற்புதமான சேர்க்கை.
பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ. புதிய சொந்த பந்தங்கள் ஏற்படும், புதிய உறவு முறைகள் ஏற்படும், நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்படும். முதல்ல ஆசைப்படுறீங்க, பேசவே மாட்டாங்கன்னா புதிய பழக்கம் ஏற்படும், ஒரு நல்ல ஒரு அட்ராக்ஷன்ஸ், ஒரு வசியம் ஏற்படும். அப்போ காதல் தோல்விகள், காதல் பிரச்சனைகள் இதெல்லாம் கூட கரை சேர்வதற்கு, கைகோப்புவதற்கு நல்ல முன்னேற்றம் உள்ளது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அப்போ ராசிநாதன் 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வாசக்கால் வைக்கிறது, ரூப் போடுறது, அல்லது பழைய வீடு வாங்கி புதுசாக குடுத்தனம் போடுறது, இதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுவது. ரொம்ப நாள் ஆசை சாமி எனக்கு ஒரு வீடு வாங்கணும்னு, அல்லது ஒரு 50 ஏக்கர் வாங்கியிருக்க சாமி, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வைக்கணும், இல்லை அது கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, பணம் கொஞ்சம் தேவைப்படுது, முடிஞ்சிருமா? இந்த மாதிரியான வளர்ச்சிக்கான கேள்விகள் உங்களை சூழ்ந்திருக்கும். ஆரோக்கியமான சூழ்நிலைகள், மனசுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகளில், மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு கடந்து செல்லும், அழைத்து செல்லும் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ எவ்வளோ நேரம் பேசினாலும் துலாம் ராசிக்கு நல்ல மாதமாக, மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இதில் உங்களுக்கு என்ன கேள்விகள், உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.